Ponneri நகர திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி நகர திமுக சார்பில் கட்சி அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டது. நகர செயலாளர் வழக்கறிஞர் ஜி.ரவிக்குமார் தலைமையில் மகளிர் அணியினர் அலுவலகத்தின் வாசலில் செங்கரும்பில் தோரணம் கட்டி வண்ண வண்ண கோலமிட்டு அசத்தினர். விழாவின் துவக்கமாக மண்பானையில் பொங்கலிட்டு பொங்கலோ பொங்கல் என மகிழ்ச்சி பொங்க சூரியனுக்கு படைத்தனர். இவ்விழாவில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் MSK Rameshraj சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து அணி நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசை வழங்கினார். விழாவின் நிறைவாக கிரிக்கெட், கைப்பந்து, கேரம், சதுரங்கம், சிலம்பம் உள்ளிட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற இளைஞர்களுக்கு பரிசு கோப்பை வழங்கி பதக்கங்கள் அணிவித்து பாராட்டப்பட்டது. இவ்விழாவில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், நகர்மன்ற தலைவர் டாக்டர் பரிமளம் விஸ்வநாதன், நகர நிர்வாகிகள், அனைத்து அணி நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திருக்கின்ற செயலாளர்களாக இருந்தாலும் சரி, நகரமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி,
நான் எப்படி பாரு, நான் எப்படி பாருண்ணா,
செயலாளர்களுக்கு மதிப்புமிகு மாவட்ட கழக செயலாளர்.
நான் எப்படி பாருண்ணா.
அடுத்து ஜவஹர்.
DMK Samathuva Pongal விழா.